Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை துவையல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த முருங்கைக்கீரை துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது செய்ய கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல் அளவுக்கு பூண்டு இருந்துச்சுன்னா ஒரு 10 கூட சேர்த்துக்கலாம். 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த துவையலுக்கு பச்சை மிளகாய் காஞ்ச மிளகான்னு ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதுலேயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு திரும்ப ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துலேயே கீரை வந்து நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இப்போ கீரை பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான சிம்பிளான முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்துக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.